ஐக்கிய அரபு அமீரகத்துல உள்ள இந்திய தொழிலாளர்களை ஆதரிப்பதற்கான ஒரு அற்புதமான நடவடிக்கையின் ஒரு பகுதியா புதிதா அறிமுகப்படுத்தப்பட்ட காப்பீட்டு திட்டம் இந்திய தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு நிதி உதவியை வழங்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த காப்பீடு ஆண்டுக்கு 32 திர்ஹம்ஸ் பிரீமியத்திற்கு ப்ளூ காலர் தொழிலாளர்களுக்கு இயற்கையான அல்லது தற்செயலான இறப்பு ஏற்பட்டால் 35,000 திர்ஹம்ஸ் வரை கவரேஜ் வழங்கும். இந்த மலிவு காப்பீட்டு தொகுப்பை உருவாக்க துபாயில் உள்ள இந்தியாவின் துணை தூதரகம் இந்திய ப்ளூ காலர் தொழிலாளர்கள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்களின் முக்கிய முதலாளிகளான Nexus Insurance Brokers and Dubai International Insurance போன்ற முக்கிய முதலாளிகளுடன் ஒத்துழைக்க முன்முயற்சி எடுத்ததா அறிவிச்சிருக்காங்க. ஐக்கிய அரபு அமீரகத்துல பணிபுரியும் போது ஏற்படும் உயிரிழப்புகளை உள்ளடக்கியது மட்டும் இல்லாம இது உலகளவுல எங்க இறப்பு நடந்தாலுமே இந்த கவரேஜ் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இறந்ததுக்கு காப்பீட்டு அமௌண்ட் மட்டும் இவங்க தரல, முழு உடலையும் பாதுகாப்பா குடும்பத்தினரிடம் சேர்க்கவும் செய்வாங்களாம். இது அவர்களின் அன்புக்குரியவர்களின் இறுதி பிரியா விடை மற்றும் கடைசியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பை வழங்குது. இந்த இன்சூரன்ஸ் இறந்த நபரின் உடலை கொண்டு செல்வதற்கு 12,000 திர்ஹம்ஸ் வரை வழங்குது. திடீர்னு இறந்தவங்களோட குடும்பங்களுக்கு இது நிதி பாதுகாப்பையும் வழங்குது. இது தவிர எதிர்காலத்துல காப்பீட்டு வழங்குநர்கள் விரிவாக்கப்பட்ட தொகுப்புகளை அதிக கவரேஜ் தொகைகளுடன் வழங்க திட்டமிட்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது 50 திர்ஹம்ஸ்க்கு 50,000 திர்ஹம்ஸ், 75 திர்ஹம்ஸ்க்கு 75,000 திர்ஹம்ஸ், ஆண்டுக்கு 100 திர்ஹம்ஸ்க்கு 1,00,000 திர்ஹம்ஸ் கவரேஜ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.